தினந்தோறும் நம்ம இட்லிக்கு சட்னி வச்சு சாப்பிட்றோம். அந்த சட்னியில் தேங்காய் இருக்குது. அந்த தேங்காவை வளர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? அதனால் ஒரு தேங்காய் வரவத்துக்கு எப்படியோ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் மரம் வளரணும், அது குருத்து விடணும், பூ வைக்கணும், அதுக்கப்புறம் அது காய்ச்சி உங்களுக்கு வரும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒவ்வொருவரும் ஒரு கோகோனட் ட்ரீ வைக்கணும், தேங்காய் மரம் வைக்கணும். இந்த தேங்காய் மரம் வச்சிட்டிங்கன்னா நீங்களே அந்த தேங்காய் மரத்துலேருந்து தேங்காவை பிரித்து உண்ணும் போது ரொம்ப சக்தி அதிகம், சந்தோஷமும் அதிகம். 1000 கோடி கொடுத்தாலும் அந்த சந்தோஷத்தை நம்ம வாங்க முடியாது. நான் வச்ச மரம் இதோ இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாளில் இதுக்கு சடங்கு செய்யப்படும். இது பூ பறிக்கும். இது ஒரு பொன்னாகவே நாங்கள் பாவிச்சு இதை நான் வளர்த்து கண்டு இருக்கிறேன். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.